வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐந்து ஆண்டுகளுக்குள் யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் போட்டி, அனுரகுமாரவின் நம்பிக்கை. பிள்ளையானின் கைதால் வருத்தமடைந்த ரணில், கம்மன்பில சந்திப்பின் பின்னணி. புலம்பெயர் ஈழத்தமிழர்களுக்கு அனுரவின் அவசர அறிவிப்பு. கொட்டி தீர்க்க போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. மோடியின் யோசனையை பரிசீலிக்க மறுத்துவிட்ட அனுர. பணி நிறுத்தத்தில் ஈடுபடும் SriLankan Airlines பணியாளர்கள். ஜனாதிபதி பங்கேற்புடன் இன்று ஆரம்பமாகவுள்ள நிகழ்வு. தென்னிலங்கையில் ஹோட்டலில் கொடூரமாக தாக்கப்பட்ட குடும்பம், போலீசார் எடுத்துள்ள நடவடிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
தனது அரசாங்கத்தின் முதல் ஐந்து ஆண்டுகால பகுதிக்குள் யாழ்ப்பாணத்தில் ஒரு சர்வதேச கிரிக்கெட் போட்டி நடத்தப்படும் என்று தாம் நம்புவதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தி தேர்தல் பேரணியில் உரையாற்றிய ஜனாதிபதி இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளர் சனத் ஜெயசூரியவுடனான அண்மைய சந்திப்பின் போது இந்த யோசனையை தாம் முன்வைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஒரு சர்வதேச மைதானத்தை அமைப்பதும் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் சிங்கள, தமிழ் மற்றும் முஸ்லிம் வீரர்களை ஒன்றாக பார்ப்பதும் தனது தொலைநோக்கு பார்வையில் அடங்கும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சர்வதேச மைதானத்துக்காக மண்டைதீவில் முன்மொழியப்பட்ட இடத்தை ஆய்வு செய்வதற்காக ஜெயசூரிய விளையாட்டு அமைச்சர் சுனில் கமகேவுடன் அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு சென்று பார்வையிட்டுள்ளார். ஏற்கனவே மைதானத்துக்கான நிலமும் அடையாளம் காணப்பட்டு கையகப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது நிதியை பெறுவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன என்றும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் கைது செய்யப்பட்டமையால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வருத்தமடைந்துள்ளார் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், வழக்கறிஞர் உதய கம்மன்பில தனது வாழ்க்கையில் ஒருபோதும் ஒரு வழக்கை வாதிட நீதிமன்றத்திற்கு சென்றதில்லை. அவர் முதலில் வாதிடுவது பிள்ளையான் வழக்குக்கே. உங்களுக்கு தெரியும், இப்போதெல்லாம் மிகவும் பிரபலமான ஒரு தலைப்பு இருக்கின்றது. அது சமீபத்தில் கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் கைது செய்யப்பட்டமையே. அவர் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டார். அவர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்ட போது யார் வருத்தப்பட்டார்கள்? ரணில் விக்ரமசிங்க வருத்தமடைந்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க சட்டத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு பிள்ளையானுடன் தொலைபேசியில் பேச முயற்சிக்கின்றார். ஆனால் இப்போது நம்மிடம் இருப்பது முன்பு இருந்தது போன்ற போலீஸ் அமைப்பு அல்ல. நாங்கள் மாறிவிட்டோம். அவர் முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கலாம், ஆனால் சட்டம் அனைவருக்கும் ஒன்றுதான். அடுத்து கம்மன்பில அவருக்கு உதவ முயற்சிக்கின்றார். ஒரு சாதாரண நபரை சந்திக்க அனுமதிக்க முடியாது என்று கூறப்பட்ட பிறகு கம்மன்பில தான் வழக்கறிஞர் என்று கூறுகின்றார். வழக்கறிஞர் பிள்ளையானை சந்திக்க விரும்புவதாக கூறினார். கிழக்கு மாகாணத்தில் எத்தனை குற்றங்கள் நடந்தன என்பது உங்களுக்கு தெரியும். ஏராளமான போலீஸ் அதிகாரிகள் கொல்லப்பட்ட சம்பவத்திலும் அவருக்கு தொடர்பு இருப்பதாக பேச்சு நிலவுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்தும் சந்தேகங்கள் உள்ளன. இவை அனைத்தும் நடைமுறையில் இருக்கும் போது இதுபோன்ற குற்றங்கள் குறித்து விசாரிக்கப்படும். பிள்ளையானை மீட்பதில் உதய கம்மன்பில தலைவராகிறார். கம்மன்பில முன்பு எப்படி தோன்றினார்? அவர் தனது சிங்கள பௌத்த சிறப்பை காட்டிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் இனவரி விதைக்கப்பட்டது. இந்த நாட்டில் இடம்பெற்ற குற்றங்கள் அனைத்தும் தனிமைப்படுத்தப்பட்ட குற்றங்கள் அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த நாட்டில் நடக்கும் பல குற்றங்களுக்கு பின்னால் அரசியல் இருக்கின்றது. எனவே அந்த குற்றங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட நபரை கைது செய்த பிறகு அவரை பற்றி என்ன சொல்வார்கள் என்று மற்றவர்கள் பயப்படுகிறார்கள். ரணில் விக்ரமசிங்கவும் பிள்ளையான் என்ன சொல்வார் என்று பயப்படுகின்றார். அதனால் தான் உதயகம்மன்பிலவை அனுப்பி அவர்களை வழக்கறிஞர்களாக மாற்றுகின்றார்கள் என டில்வின் கூறியுள்ளார். வடக்கிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் மீள நாட்டிற்கு வர வேண்டுமென ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு நேற்றைய தினம் வருகை தந்த ஜனாதிபதி சங்கிலியன் பூங்காவில் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கிலிருந்து புலம்பெயர் நாடுகளுக்கு சென்றுள்ளார்கள். அவர்கள் மீள நாட்டிற்கு வர வேண்டும். எமது நாட்டினை கட்டியெழுப்ப தங்கள் முதலீடுகளை நாட்டில் மேற்கொள்ள வேண்டும். கடந்த கால கசப்பான அனுபவங்களை மறந்து நாட்டை கட்டியெழுப்ப நாட்டிற்கு வருகை தர வேண்டும் என அழைப்பு விடுக்கின்றோம். இந்த நாட்டில் கடந்த காலங்களில் பணம் உள்ளவர்களுக்கு ஒரு சட்டம், இல்லாதவர்களுக்கு ஒரு சட்டம் என சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் பாகுபாடு இருந்தது. இனி அவ்வாறு இருக்காது. அனைவருக்கும் சட்டம் பொதுவானதாக இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் உவா மாகாணங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டல நிலைமைகள் உருவாகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த பகுதிகளில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேல் மாகாணத்தின் கரையோர பகுதிகளிலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனியுடன் கூடிய நிலை எதிர்பார்க்கப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இருதரப்பு பேச்சுவார்த்தைகளின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சில கருத்துக்களை தெரிவித்த போதிலும் தற்போதைய நிலையில் இந்தியாவுடன் நில இணைப்பு திட்டத்தை பரிசீலிக்க இலங்கை மறுத்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்து இரண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டுகளில் அப்போதைய பிரதமராக பதவி வகித்த ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கத்தின் போது இரு நாடுகளையும் இணைக்கும் நிலப்பாலம் குறித்து முதலில் விவாதிக்கப்பட்டது. இதனையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக புதுடில்லிக்கு விஜயம் செய்தபோது கூட்டு அறிக்கையில் நில இணைப்பும் குறிப்பிடப்பட்டது. இருப்பினும் கடந்த ஆண்டு டிசம்பரில் புதுடில்லிக்கு விஜயம் செய்தபோது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போதைய சூழ்நிலையில் இந்த திட்டத்தை முன்னெடுக்க மறுத்துவிட்டார் என்று தெரிய வருகின்றது. இதன் காரணமாக இந்திய பிரதமரின் அண்மைய வருகையின் போதும் இந்த விடயம் இலங்கையின் நிகழ்ச்சி நிரலில் உள்ளடங்கி இருக்கவில்லை. இருப்பினும் ஒரு சந்தர்ப்பத்தில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளின் போது பிரதமர் மோடி இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நில இணைப்பு பற்றி குறிப்பிட்டார். அத்துடன் தமது பயணத்தை நிறைவு செய்த பின்னரும் அவர் இந்திய விமானப்படை உலங்கு வானூர்தியில் இலங்கையிலிருந்து புறப்பட்ட போது இலங்கையையும் இந்தியாவையும் இணைக்கும் ராமர் சேது பாலத்தை அவர் பார்வையிட்டமையும் குறிப்பிடத்தக்கது. SriLankan Airlines கேபின் பணியாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். விமானத்தில் உணவு கொடுப்பனவை மறு ஒதுக்கீடு செய்வது உள்ளிட்ட பல கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதாக SriLankan Airlines கேபின் பணியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக SriLankan Airlines நிர்வாகத்திற்கு பலமுறை தகவல்கள் தெரிவித்துள்ளதாக தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. சரியான தீர்வு கிடைக்காததால் இந்த பணி நேரத்திற்கு ஏற்றதனை போன்று வேலை செய்யும் போராட்டத்தை ஏப்ரல் மாதத்தில் தொடங்கியதாக சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். அதன்படி அவர்கள் பணிப்பட்டியல்களின்படி பணிபுரிவார்கள் மற்றும் குறிப்பிட்ட காலங்களில் மட்டுமே பணியாளர் மையத்திலிருந்து வரும் அழைப்புகளுக்கு பதிலளிப்பார்கள். எனினும் பாதுகாப்பு மற்றும் அவசர கால நடைமுறைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்பதை சங்கம் வலியுறுத்தியது. SriLankan Airlines நிறுவனம் தற்போது சாதகமான வளர்ச்சியை எட்டியுள்ளது. இந்த நிலையில் கோவிட் தொற்று நோய்களின் போது செய்யப்பட்ட கொடுப்பனவு நிறுத்தங்களை மீண்டும் வழங்குமாறு கேபின் குழு உறுப்பினர்கள் நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஸ்ரீ தலதா வழிபாட்டின் ஆரம்ப நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் கலந்து கொள்ள உள்ளார். பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் ஸ்ரீ தலதா வழிபாடு இன்று பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணியளவில் ஆரம்பிக்கப்படவுள்ளது. ஸ்ரீ தலதா வழிபாடு ஜனாதிபதியின் வேண்டுகோளின் பேரில் மல்வத்து அஸ்கிரி தேரர்கள் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகையின் தியவடன நிலமேவின் வழிகாட்டுதலின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை வெளிநாட்டு ராஜதந்திரிகள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள எதிர்பார்ப்பதோடு அவர்கள் கொழும்பிலிருந்து சிறப்பு தொடருந்து மூலம் செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஸ்ரீ தலதா வழிபாடு இன்று முதல் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வரை பத்து நாட்களுக்கு நடைபெறும். ஆரம்ப நாளான இன்று பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலும் பக்தர்களுக்கு தலதா புனித தந்த தாதுவை வழிபடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நாளை முதல் தினசரி பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலும் இந்த சந்தர்ப்பம் வழங்கப்படும். காலிக்கோட்டையில் உள்ள ஒரு உணவகத்தில் நேற்று முன்தினம் இரவு ஏற்பட்ட கைகலப்பில் காயமடைந்த ஆறு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காலி போலீசாரின் தகவலுக்கு அமைய உணவு தொடர்பாக வாடிக்கையாளர்களுக்கும் உணவக ஊழியர்களுக்கும் இடையே ஏற்பட்ட கடுமையான வாக்குவாதம் இரவு பதினொன்று முப்பது மணியளவில் மோதலாக மாறியது. இரு தரப்பினரும் கடுமையாக மோதிக்கொண்டதால் ஆறு பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்தவர்களில் கொழும்பைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயது இளைஞர், பதினேழு வயது சிறுவன் மற்றும் பதினான்கு வயது சிறுவன் உட்பட மூன்று பேர் அடங்குவதாகவும் காயமடைந்த ஏனைய மூன்று பேரும் உணவக ஊழியர்கள் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சம்பவம் குறித்து தற்போது விசாரணை நடத்தி வருவதாகவும் மோதலுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் உணவகத்தைச் சேர்ந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றவர்களை அடையாளம் காண விசாரணைகள் நடந்து வருகின்றன.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.